உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்ப இருக்கிற காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் ஆயிடுச்சு. ஆனா ஒரு சிலருக்கு கரு உருவாகி சில மாதங்கள்லயே கலைஞ்சிடும். இன்னும் ஒரு சிலருக்கு நல்லபடியா குழந்தையும் பெற்றெடுப்பாங்க. பெற்றெடுத்து அந்த நாட்கள்ல ஒரு சில நாட்கள்லயே அந்த குழந்தையும் இறந்து போகும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் கருவிலேயே அந்த குழந்தை கலைஞ்சிடுது? இன்னும் ஒரு சிலருக்கு கரு நல்லபடியா குழந்தை பிறந்து அந்த குழந்தை இறந்ததற்கான என்ன காரணம்? இந்த குழந்தை இறந்த அந்த துக்கத்துல இருக்கும்போது நம் அவங்க உறவினர்கள் சொல்வாங்க, என்ன பாவம் செஞ்சையோ தெரியல, உன்னுடைய குழந்தை பிறந்த உடனே இறந்து போச்சு. குழந்தை இறந்த துக்கம் தாங்க முடியாம அந்த பெற்றோர்கள் இருக்கும்போது அந்த உறவினர்கள் வந்து சொல்லும் வார்த்தைகள் வந்து ரொம்ப கடுமையா இருக்கும். அந்த குழந்தை இறந்த துக்கத்தை விட அந்த வார்த்தைகள் அவங்கள தீயா வாட்டி எடுக்கும். உண்மையாவே பாவம் செஞ்சவங்களுக்கு தான் பிறந்த உடனே குழந்தை இறந்து போகுமா, இல்ல புண்ணியம் செஞ்சவங்களுக்கு அந்த குழந்தை பிறந்த உடனே இறந்து போகுமா அப்படின்ற ஒரு புராண கதை மூலயமா உங்களுக்கான விளக்கத்தை நான் சொல்றேன். இந்த கதையை முழுமையா கேளுங்க, அப்பதான் உங்களுக்கான பதில் கிடைக்கும். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். வாங்க புராண கதைக்கு போயிடலாம். முன்னொரு காலத்துல பிரதீபன் அப்படின்ற ஒரு மன்னர் இருந்தாரு. அவர் ரொம்ப நல்ல ஒழுக்கத்துடனும் ஆட்சி செய்துட்டு வந்தாரு. அவர் தன்னுடைய மக்களுக்கு அறவழியில ரொம்ப அருமையா ஆட்சி செய்துட்டு வந்தாரு. அவருக்கு சந்தனம் அப்படின்ற ஒரு மகனும் இருந்தான். அவனும் தன் தந்தை வழியே ரொம்ப ஒழுக்கத்துடனும் நல்லாட்சியை செஞ்சுட்டு வந்தான். அவன் ஒரு நாள் நதிக்கரையில ஆற்றங்கரைக்கு வரும்போது நதிக்கரை ஓரமா உலா வந்துட்டு இருக்கான். அப்படி உலா வந்துட்டு இருக்கும் போது அங்க ஒரு ரொம்ப அழகான ஒரு பெண் அமர்ந்திருக்கா. அந்த பெண்ணை பார்த்த உடனே இவன் அந்த பெண்ணினுடைய வசீகரத்துல மயங்கிடுறான். சரி, இந்த பெண்ணை நம்ம எப்படியாவது திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தனமும் நினைக்கிறான். சரி, அந்த பெண் கிட்டயே நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சந்தனமும் அந்த பெண் கிட்ட நெருங்கி போய் என்ன திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அந்த பெண்ணும் எந்த ஒரு இதுவும் தயக்கமும் இல்லாம நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன், ஆனா உங்களை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அந்த அழகான பெண்ணு. சரி, என்ன நிபந்தனையா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் கிட்ட சந்தனம் கேக்குறாரு. அந்த பெண்ணும் சொல்றா, நான் யார், எந்த அப்பா அம்மாவுக்கு நான் பிறந்தேன், அதே மாதிரி என்னோட அப்பா அம்மா யாரு, என் என் ஊர் என்ன, எதுவுமே நீ தேடக்கூடாது.
என்ன பத்தின உண்மைகளை நீ அலசி ஆராயக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம திருமணத்துக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சாலும் நீ ஏன் எதுக்கு அப்படின்னு எதிர்த்து கேட்க கூடாது. அப்படி நீ எதிர்த்து கேட்ட அப்படின்னா அந்த கணமே உன்னுடைய திருமண வாழ்க்கையிலிருந்து நான் விலகி வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து கட்டளை இடுறாங்க. சரி, சந்தனமும் தன்னுடைய அழகால மயங்கி வசீகரி வசீகரிக்கப்பட்டுட்டான். சரி, எதுவா இருந்தாலும் நிபந்தனைகளை கேட்கிற காதால கேட்கிற அந்த நிலைமையில சந்தனம் இல்ல. ரெண்டு பேரும் ரொம்ப அழகா திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமண வாழ்க்கையும் ரொம்ப அழகா போகுது. சந்தனமும் நினைக்கிறான் தன்னுடைய அந்த அழகான பெண்ணு குடும்பம் நடத்துறதுலயும் சரி, குடும்பத்தை பொறுப்பா எடுத்து எடுத்துட்டு போறதுலயும் சரி, அவ்வளவு ரொம்ப சூப்பரா அந்த குடும்பத்தை நடத்திட்டு வரா. இத பார்த்த சந்தனத்துக்கு நம்ம என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியல, இவ்வளவு அழகா குடும்பம் நடத்துற பொண்ணும் சரி, அழகான ஒரு பெண்ணும் நம்மளுக்கு மனைவியா கிடைச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமை அடையிறான் சந்தனம். அதுக்கப்புறமா இவங்களுடைய திருமண வாழ்வுக்கு சாட்சியா வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பம் அடையிறா அந்த அழகான பெண்ணு. கர்ப்பம் அடைஞ்ச உடனே இதை கேட்ட சந்தனம் தன்னுடைய நாட்டு மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தோட அறிவிக்கிறான் தன்னுடைய மனைவி கர்ப்பம் அடைஞ்சிருக்கிறது அப்படின்னு. ஏன்னா தன்னுடைய வாரிசு இந்த மண்ணுக்கு வரப்போகுது. பெண் குழந்தையானாலும் சரி ஆண் குழந்தையானாலும் சரி தன்னுடைய வாரிசு இந்த உலகத்துக்கு வரப்போகுது அப்படின்னு பயங்கர சந்தோஷத்துல சந்தனம் மிதக்கிறான். கொஞ்ச காலம் போகுது. அழகான ஒரு ஆண் குழந்தையும் அந்த அழகான பெண் பெற்றெடுக்கிறான். இத கேட்ட சந்தனம் தன் குழந்தைய பாக்குறதுக்காக நேரா அரண்மனைக்கு வரான். அரண்மனைக்கு வந்த உடனே அந்த பெண் வந்து அந்த குழந்தைய கையில வச்சுக்கிட்டு விறுவிறுவிறுன்னு நடக்கிறா. எங்கடா போறா அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவியை பின்தொடரான் சந்தனம். எங்க போய் நின்றான் அப்படின்னா நதிக்கரை ஓரமா அந்த நதியில தண்ணி ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. அந்த நதியில அந்த குழந்தைய தூக்கி போட்டுறா. போட்ட உடனே அந்த குழந்தையும் அந்த நதியோட நதிய அடிச்சிட்டு போயிட்டு ஒரு ஓரமா இருந்து இறந்தும் விடுது. என்னடா இது, தன்னுடைய பச்சிளம் குழந்தைய போய் ஆற்றுல தூக்கி போட்டு இப்படி சாவடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்ல இருக்கிறாரு சந்தனம். ஏன் எதுக்குன்னு திரும்பி கேள்வியும் கேட்க முடியாத அந்த இடத்துல இருக்காரு. ஏன் அப்படின்னா ஏன் எதுக்குன்னு திரும்பி கேள்வி கேட்டா தன்னுடைய திருமண பந்தத்திலிருந்து போயிடுவாளே அப்படின்ற அவ இட்ட கட்டளை தான் அவ அவனுக்கு ஞாபகத்துக்கு வருது. இத கேட்ட அவளும் என்ன பண்றா, சரி கொஞ்ச நாட்கள் போகுது, அவளை எதுவுமே கேட்காம அப்படியே விட்டுறா. சரி, கொஞ்ச நாட்கள் போகுது, திரும்பவும் அவ கர்ப்பம் அடையறா. கர்ப்பம் அடைஞ்சு திரும்பவும் சந்தோஷமாகறான். திரும்பவும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறா. அதே மாதிரி விறுவிறு விறுவிறுன்னு வரா. ஆத்துல ஆற்றங்கரை ஓரமா வந்து அந்த ஆற்றுல தூக்கி அந்த நதிக்கரை ஓட அந்த நதியில அந்த குழந்தைய தூக்கி போடுறா. அந்த குழந்தையும் நதியோட நதியா அடிச்சுட்டு போயிட்டு ஓரமா ஒதுங்கி இறந்தும் போகுது. இதே மாதிரி ஒன்று ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை இல்ல, நாலு தடவை இல்ல, ஏழு தடவை இதே மாதிரி தன் குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த நதியில தூக்கி போட்டு சாவடிச்சிடறா. இத பார்த்த மகாராஜாவுக்கு ரொம்ப கோபம். சரி, எட்டாவது முறையும் கர்ப்பம் அடைகிறா. கர்ப்பம் அடைஞ்சு அதே மாதிரி ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தைய பெற்றெடுக்கிறா. இந்த ஆண் குழந்தையும் தூக்கிக்கிட்டு என்ன பண்றா, அந்த நதிக்கரை ஓரமா போகிறா. அந்த நதிக்கரை ஓரமா போன உடனே சந்தனமுக்கு ரொம்ப பயங்கர கோபம். இதுக்கு மேல நம்மளுடைய பொறுமைய காத்தருள கூடாது, ஏன் எதுக்குன்னு அவளை கேள்வி கேட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நதிக்கரையோரமா போயிட்டு இருக்க அவளை கூப்பிட்டு, நீ என்ன அரக்கியா, நீ பெற்றெடுத்த குழந்தை தானே, எப்படி உனக்கு அந்த நதிக்கரையில தூக்கி போட மனசு வருது அந்த பச்சிளம் குழந்தைய, உன்னெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமா சந்தனம் திட்டுறான். இத கேட்ட அந்த அழகான பெண் வந்து தன்னுடைய சுய உருவத்துக்கு எடுக்கிறா. ஏன்னா ஏன் எதுக்குன்னு திருப்பி கேட்டாலே என்ன பண்ணுவா, தன்னுடைய திருமண பந்தத்திலிருந்து விலகிடுவான்னு சொல்லிட்டு கட்டளையிட்டு இருந்தா. அதே மாதிரி ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்ட உடனே தன்னுடைய சுய உருவத்துக்கு வர அவ யாரும் இல்ல, புனித நதியான கங்காதேவி தாங்க. கங்காதேவி தன்னுடைய சுய உருவத்துக்கு வந்து, சரி சந்தனம் கேட்டான்ல, ஏன் எதுக்கு இப்படி ஏழு குழந்தைகளை சாவடிச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட கேள்விக்கு கங்காதேவி வந்து விளக்கம் கொடுக்கறாங்க. தேவலோகத்துல எட்டு கணதேவதைகள் இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் தரன், துருவன், சோமன், அபன், அனிலன், அக்னி, பிரத்யூஷன், பிரபாசன் அப்படின்னு இவங்க எட்டு பேரும் இருந்தாங்க. இவங்க தன்னுடைய மனைவிகளோட இந்த பூலோகத்துல வந்து உல்லாசமாவும் ரொம்ப சந்தோஷமாவும் ஒரு அடர்ந்த காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி அங்க இருக்கும்போது ஒரு ஒரு அழகான சின்ன குடில் இருந்தது. அந்த குடில் வந்து வசிஷ்ட முனிவருடையது. அந்த வசிஷ்ட முனிவருடைய குடில்ல ஒரு அழகான நந்தினி பசு இருந்தது. அந்த பசு பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருந்தது. அந்த பசு வேற யாரும் இல்ல, தெய்வ பசுவான காமதேனுவின் மகள் தான் அந்த நந்தினி பசு. இத பார்த்த எட்டு கணதேவதைகள்ல ஒருத்தருடைய பிரபாசன் அவங்களுடைய மனைவிக்கு ரொம்ப இந்த பசு மேல ஈர்ப்படையுது. இந்த பசுவை நம்ம எப்படியாவது கவர்ந்துட்டு போயிடணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. சரி, தன்னுடைய மனைவியினுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக பிரபாசன் அப்படின்ற அந்த கணதேவதைகள்ல ஒருத்தர் வந்து சரி ஏழு கணதேவதைகளுடைய உதவியோட அந்த வசிஷ்ட முனிவர் அந்த குடில்ல இல்லாத நேரமா பார்த்து அந்த ப பசுவை என்ன பண்றாங்க, கவர்ந்துட்டு போயிடுறாங்க. இத கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த வசிஷ்ட முனிவர் வந்து பாத்தீங்கன்னா தன் குடில்ல அந்த நந்தினி பசு இல்லாத பார்த்து எங்க போயிடுச்சோ ஏதோன்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு தன்னுடைய மாய இதுல பாக்குறாரு. பார்த்த உடனே இந்த மாதிரி எட்டு அஷ்ட வசுக்கள் தான் இத கடத்திட்டு கவர்ந்துட்டு போயிருக்காங்க அப்படின்றத பாக்குறாரு. அந்த எட்டு அஷ்ட வசுக்களையும் கூப்பிட்டு என்ன பண்றாரு, அவருக்கு ஒரு சாபத்தையும் கொடுக்குறாங்க. நீங்க எப்படி தேவலோகத்தை விட்டுட்டு இந்த பூலோகத்துல நீங்க அலைஞ்சு திரிஞ்சீங்களோ இந்த பூலோகத்திலேயே நீங்க மனிதர்களாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இதை கேட்ட எட்டு கணதேவதைகளும் ஐயோ எங்களுக்கு சாப விமோச்சனத்தை கொடுங்க, ஏன்னா இந்த மனிதர்களா பிறந்தா கர்மங்களை செய்யறவா வரும், அந்த கர்மங்களை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த வினைகளை அனுபவிக்கிறதுக்கான பிறப்புகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும், எங்களுக்கு இதுல இருந்து ஒரு விமோச்சனத்தை கொடுங்க, சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசிஷ்டர் முனிக்கிட்ட கேக்குறாங்க. வசிஷ்டர் முனிவரும் இறக்கப்பட்டு என்ன பண்றாங்க, நீங்க இந்த பூலோகத்துல புனிதமான தாய் தந்தையருக்கு எப்ப பிறக்கிறீங்களோ அப்ப நீங்க முக்தி அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப விமோச்சனமும் கொடுக்கறாங்க. இத கேட்ட எட்டு கணதேவதைகளும் கொஞ்சம் மனசுக்கு திருப்தி அடைஞ்சு கங்கை நதியான நதி கிட்ட போறாங்க, கங்காதேவி கிட்ட. அப்ப போகும்போது கங்காதேவி கிட்ட இந்த நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி இங்க எங்களுக்கு எப்படியாவது சாம சாப விமோச்சனத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு கங்கா நதி கிட்ட கேக்குறாங்க. ஏன்னா இரக்கத்துக்கே பேர் போனவ யாருன்னா கங்காதேவி. அந்த கங்காதேவியும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. தன்னுடைய கருவுல சுமக்கிறதுக்கு அவ தயாராக இருந்தாலும் தன் குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆண்மகன் வேணும் அப்படின்றதுக்காக சந்தன மகாராஜாவை தேர்ந்தெடுக்கிறார். சந்தன மகாராஜாவை தேர்ந்தெடுத்து எட்டு குழந்தைகளை பெற்றெடுக்கிறா. ஏழு குழந்தைகளை ஆற்றுல வீசி சாகடிச்சிடுறா. இத கேட்ட இது இந்த மாதிரிதான் இதுக்காக தான் உங்களை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்காதேவி சந்தன மகாராஜா கிட்ட சொல்லிட்டு இருக்கா. சரி, சந்தன மகாராஜாவும் அந்த இடத்துல நிறுத்திட்டு, சரி நீ சொல்றது உண்மைதான், எட்டு குழந்தைகளை ஆண் குழந்தைகளை பெற்ற, ஏழு குழந்தைகளை நீ என்ன சொல்ற நதியில வீசிட்டு கொன்னுட்ட, அவங்களுக்கும் முக்தி அடைஞ்சிருச்சு. எட்டாவதா இந்த குழந்தைய நான் வந்து தடுத்துட்டனே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சந்திர மகாராஜா கேக்குறாரு. அதுக்கு கங்காதேவி சொல்றா, வசிஷ்டரிட்ட சாபத்தை நினைவுபடுத்துறா. இந்த எட்டு கணதேவதைகள்ல பிரபாசன் அப்படின்ற தேவதைக்கு தன்னுடைய மனைவி தான் இது பசுவை ஆசைப்பட்டா. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பிரபாசன் அப்படின்ற தவற செய்யறதுக்கு பிரபாசன் அப்படின்ற தேவதை தான் காரணம். இந்த ஏழு கணதேவதைகளும் அவங்களுக்கு உதவிதான் செஞ்சாங்க. அதனாலதான் ஏழு கணதேவதைகளுக்கும் உடனே முக்தி அடைஞ்சிச்சு. இந்த எட்டாவதா இருக்கிற கணதேவதைக்கு இந்த ஏழு கணதேவதைகளோடும் கர்ம வினைகளையும் இந்த மண்ணுல இவங்க தான் சுமக்கணும், பிரபாசன் அப்படின்ற அந்த கணதேவதை தான் சுமக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க க கங்காதேவி. இந்த கண கணதேவதை கங்காதேவி சொல்றாங்க, இந்த எட்டாவதா பிறந்த தேவவிரதன் அப்படின்னு சொல்லிட்டு பெயரும் இடுறாங்க கங்காதேவி. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இவன் ரொம்ப எனக்கு மகனா பிறந்ததுனால வீரத்திலையும் சரி, ஆற்றல் ஆற்றலையும் சரி, நல்லொழுக்கத்திலையும் சரி இவனை விட சிறந்தவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த மூவுலகிலும் யாராலையும் இவனை வீழ்த்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கங்காதேவி சொல்லிட்டு போயிடுறாங்க. சந்தன மகாராஜாவும் தன்னுடைய மகனை ரொம்ப சந்தோஷமா எடுத்து வளர்த்துட்டும் வர்றாரு. நல்ல ஒழுக்கத்துடனும் சரி, நல்ல வீரத்திலையும் சரி, யாராலும் வீழ்த்த முடியாத அளவுக்கு பராக்கிரமசாலியா வளர்த்துட்டு வராரு. அவர் யாரும் இல்லைங்க, மகாபாரத கேரக்டர்ல ரொம்ப முக்கியமான பதா கதாபாத்திரத்துல இருக்கிற பீஷ்மர் அப்படின்றவர் தாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கங்கை நதிக்கு பிறந்தவர் தான் பீஷ்மர். இந்த கதை மூலியமா உங்களுக்கு என்ன தெரியுது? ஏன் குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போறாங்க உடனே அப்படின்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு புனிதமான தாய் தந்தைக்குனுடைய கருவுல தான் தன்னுடைய போன பிறப்பின் முற்பிறப்புல செய்த அந்த கர்ம வினைக்காக தான் அவங்க பிறந்த உடனே இறந்து முக்தியும் அடைகிறாங்க. வாங்க நம்ம கேள்விக்கு போயிடலாம். புண்ணியம் செஞ்சவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே இறந்து போகுமா, இல்ல பாவம் செஞ்சவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே இறந்து போகுமா? இந்த கதை மூலமா உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? ஏன்னா ஒரு புனிதமான தாய் தந்தையினுடைய வயிற்றில தான் பிறந்து அந்த ஏழு அஷ்ட வசுக்களும் முக்தி அடைஞ்சாங்க. அதே மாதிரிதாங்க போன பிறப்புல அவங்க செய்த க கர்ம வினையின் பொருட்டு தான் தன்னுடைய எந்த ஒரு தா புனிதமான தாய் தந்தையை தேர்ந்தெடுத்து அந்த ஆன்மாக்கள் வந்து கருவடைஞ்சு அந்த கருவிலேயே பிறந்து இறந்துடுறாங்க. எவ்வளவு நீங்க புண்ணியம் செஞ்சிருக்கீங்க அப்படின்றத பாருங்க. இதுக்கு மேல உங்களை யாராவது இந்த மாதிரி குழந்தை பிறந்த உடனே இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை காயப்படுத்துனாங்க அப்படின்னா இந்த கதையை நீங்க தாராளமா சொல்லலாம். ஏன்னா புனிதமான தாய் தந்தையுடைய தேர்ந்தெடுத்து அந்த கருவானது என்ன பண்ணுது, சுமந்து அத பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுக்கறதே எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. ஓகே, அடுத்த வீடியோல.